கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்பொல்லியோன் என்பவன் யார், அவன் எப்படி இருப்பான், என்ன செய்வான் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்பு பாதாள குழியை ஒருவன் திறக்கிறான், அவன் யார் என்பதை முதலில் தெரிந்து கொண்டால் அந்த அப்பொல்லியோன் யார் என்பதை எளிதில் புரிந்து கொள்ள முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களில் ஐந்தாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது வானத்திலிருந்து பூமியின் மேல் விழுந்த ஒரு நட்சத்திரத்தை கண்டேன். அவனுக்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது. அவன் பாதாள குழியை திறந்தான். உடனே பெருஞ்சூளையின் புகையைப் போல அந்த குழியிலிருந்து புகை எழும்பிற்று என்று எழுதப்பட்டுள்ளது. பரலோகத்தில் தேவனுடைய உத்தரவின்படி ஒரு தூதன் எக்காளம் ஊதுகிறான். உடனே வானத்திலிருந்து ஒரு நட்சத்திரம் பூமியின் மேல் விழுகிறது. அந்த நட்சத்திரத்தை அவன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அந்த நட்சத்திரம் என்பது உயிருள்ள ஒரு நபரை குறிக்கும். எனவே அந்த நட்சத்திரம் என்ற வார்த்தை வானத்தில் நாம் பார்க்கிற உயிரற்ற ஒரு நட்சத்திரத்தை குறிக்காது. மேலும் வேதத்தில் நட்சத்திரங்கள் என்ற வார்த்தை தேவ தூதர்களை குறிக்கும் வார்த்தை ஆகும். அப்படி என்றால் பூமியில் விழுந்த அந்த நட்சத்திரம் யார்? பாதாள குழியை திறப்பதற்காக அவனுக்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டதாக வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளதே, ஏன் என்று பார்ப்போம். சிலர் அந்த நட்சத்திரம் என்பது தள்ளப்பட்ட தூதனாகிய சாத்தானாகிய லூசிபர் என்று சொல்வார்கள். காரணம், சாத்தானை குறித்து அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி என்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி என்பது சாத்தானைத்தான் குறிக்கும். ஆனால் பாதாள குழியின் திறவுகோலை தன் கையில் வைத்திருக்கிற இந்த தூதன், அதாவது பூமியிலே விழுந்த நட்சத்திரம் என்பவன் சாத்தான் அல்ல. இவன் தேவனால் பூமியில் தேவ கோபத்தை நிறைவேற்றுவதற்காக பரலோகத்திலிருந்து பூமிக்கு அனுப்பப்பட்ட ஒரு சங்கார தூதன். காரணம் என்னவென்றால், வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில், நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராயிருக்கிறேன் என்று இயேசு சொல்கிறார். ஆனால் அந்த தூதன் கையில் பாதாளத்தின் திறவுகோல் கொடுக்கப்பட்டிருப்பதால் அவன் சாத்தான் கிடையாது. இயேசு தமது கையில் உள்ள திறவுகோலை சாத்தானிடம் கொடுக்க மாட்டார். திறவுகோல் என்பது சாவி. அது அதிகாரத்தையும் வல்லமையையும் குறிக்கும். ஒரு வீட்டின் சாவி, பீரோ சாவி யாரிடம் இருக்கும்? அந்த வீட்டின் உரிமையாளரிடம்தான் இருக்கும். அந்த உரிமையாளர் தன் வீட்டு சாவியை திருடனிடம் கொடுப்பாரா? இல்லையே. அதே போல்தான் இயேசு தன் கையில் உள்ள திறவுகோலை சாத்தானாகிய திருடனிடம் ஒருபோதும் கொடுக்க மாட்டார். சிலுவையில் இயேசு மரித்து சாத்தானுடைய எல்லா அதிகாரத்தையும் பிடுங்கிவிட்டார். மறுபடியும் அவனுக்கு எந்த அதிகாரத்தையும் கொடுக்க மாட்டார். ஆகையால் வானத்திலிருந்து பூமியின் மீது விழுந்த நட்சத்திரமாகிய தூதன் என்பவன் தேவனால் பரலோகத்திலிருந்து பூமிக்கு அனுப்பப்பட்ட ஒரு சங்கார தூதன். அவன் பாதாள குழியை திறந்த உடனேயே அந்த பாதாள குழியிலிருந்து பெரும் புகை எழும்பி பூமி முழுவதும் பரவி ஆகாயத்திலும் சூரிய சூரியனிலும் அந்தகாரம் உண்டாகும்படி இருளாகிவிட்டதாம். பாதாள குழி என்பது அடிப்பாகமே இல்லாமல் கீழே போய்கொண்டே இருக்கிற பெருங்குழி. இந்த பாதாள குழியின் வழியாகத்தான் பூமியில் மரிக்கிற அவிசுவாசிகளாகிய துன்மார்க்கர்கள் மரித்த பிறகு பாதாளத்திற்கு செல்கிறார்கள். பாதாளம் என்பதும் நரகம் என்பதும் வேறு வேறு இடங்கள், ஒரே இடம் அல்ல. தள்ளப்பட்ட அசுத்த தூதர்களாகிய பிசாசுகளின் ஒரு கூட்டம் அந்த பாதாள குழியில்தான் இருக்கின்றன. பாதாள குழியை தேவனால் அனுப்பப்பட்ட சங்கார தூதன் திறந்த உடனேயே அந்த குழியிலிருந்து பெருஞ்சூளையின் புகை போல கரும்புகை எழும்பி வந்தது. அந்த குழியிலிருந்து அந்த புகை வழியாக ஏராளமான வெட்டுக்கிளிகள் பூமிக்கு ஏறி வந்ததாக சொல்லப்படுகிறது. அவைகளுக்கு தேள்களின் வல்லமைக்கொப்பான வல்லமை கொடுக்கப்பட்டது. பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் சேதப்படுத்தாமல் மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது என்று எழுதப்பட்டுள்ளது. சாதாரணமாக பூமியில் உள்ள வெட்டுக்கிளிகள் புல் பூண்டுகள் இலைகளைத்தான் சாப்பிடும். ஆனால் இங்கே பாதாளத்திலிருந்து ஏறி வருகிற வெட்டுக்கிளிகள் பசுமையான எந்த புல் பூண்டையும் சாப்பிடாதாம். ஆனால் மனிதர்களை மட்டும் சேதப்படுத்துமாம். எனவே பாதாள குழியிலிருந்து ஏறி வருகிற வெட்டுக்கிளிகள் என்பவை தற்போது பூமியில் உள்ள நாம் பார்க்கிற வெட்டுக்கிளிகள் அல்ல. அந்த வெட்டுக்கிளிகள் என்பவை அசுத்த ஆவிகளை குறிக்கும். சரி, இனி அப்பொல்லியோன் என்பவன் யார் என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில், அவைகளுக்கு ஒரு ராஜன் உண்டு, அவன் பாதாளத்தின் தூதன். எபிரேய பாஷையிலே அபத்தோன் என்றும் கிரேக்கு பாஷையிலே அப்பொல்லியோன் என்றும் அவனுக்கு பெயர் என்று எழுதப்பட்டுள்ளது. பாதாள குழியிலிருந்து ஏறி வருகிற வெட்டுக்கிளிகளுக்கு தலைவன், அவைகளுடைய ராஜன் யார் என்றால் அவன்தான் அப்பொல்லியோன். அவன் பாதாள குழியிலுள்ள அசுத்த ஆவிகளுக்கு தலைவன். அவனை பாதாளத்தின் தூதன் என்று கூறப்பட்டுள்ளது. அப்பொல்லியோன் என்றால் கிரேக்க பாஷையிலே அழிப்பவன் என்றும் எபிரேய பாஷையிலே அழிவு என்றும் அர்த்தமாகும்.
பாதாளத்தில் உள்ள அசுத்த ஆவிகள் அப்பொல்லியோனுடைய சொல்படி செயல்படுகின்றன. பூமியில் உள்ள ஜனங்களை எப்படியெல்லாம் வேதனைப்படுத்த வேண்டுமென்றும் துன்பப்படுத்த வேண்டுமென்றும் அப்பொல்லியோன் விரும்புகிறானோ அதன்படியே அவனுக்கு கீழ் உள்ள அசுத்த ஆவிகள் பாதாளத்திலிருந்து ஏறி வந்து பூமியில் உள்ளவர்களை வேதனைப்படுத்தும். இந்த அப்பொல்லியோன் என்பவன் சாத்தானாகிய லூசிபர் அல்ல, சாத்தானுக்கு கீழ் இருக்கிற இரண்டாம் நிலை உபதலைவன் என்று சொல்லலாம். அசுத்த ஆவிகள் பல வகையான தீமைகளை செய்கின்றன. ஒவ்வொரு வகை தீமையை செய்வதற்கும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான அசுத்த ஆவிகள் உண்டு. ஒவ்வொரு குரூப் அசுத்த ஆவிகளுக்கும் தலைமை பிசாசுகளும் உண்டு. களவு, பொய், பொருளாசை, இச்சை, விபச்சாரம், கொலை, கொள்ளை, தற்கொலை, விபத்துகள், தீவிரவாதம், யுத்தம், போதை, இப்படி பல அசுத்தங்களையும் மனிதர்களை கொண்டு செய்வதற்காக அந்தந்த அசுத்தங்களை தூண்டி செய்ய வைக்க அந்த குரூப் அசுத்த ஆவிகள் உண்டு. ஒவ்வொரு குரூப்பை வழிநடத்தி செயல்பட வைக்க அதற்கென சாத்தானால் நியமிக்கப்பட்ட தளபதி ஸ்தானத்தில் உள்ள தலைமை பிசாசுகளும் உள்ளன. அப்படி பாதாளத்தில் உள்ள அசுத்த ஆவிகளுக்கு தலைவனாக இருப்பவன் தான் அப்பொல்லியோன் என்ற பிசாசாகிய பாதாளத்தின் தூதன். எனவே பாதாளத்திலிருந்து ஏறி வருகிற வெட்டுக்கிளிகள் என்பவை அசுத்த ஆவிகள். இவைகளை அப்போஸ்தலனாகிய யோவான் தரிசனத்தில் யோவானுக்கு தேவன் வெளிப்படுத்துகிறார். சரி, இந்த சம்பவம் எப்போது நடக்கும் என்றால், இயேசுவின் ரகசிய வருகைக்கு பின்பு அந்தி கிறிஸ்துவின் ஏழு வருஷ உபத்திரவ காலத்தில், அந்த உபத்திரவ காலத்தின் கடைசி மூன்றரை வருஷங்களாகிய மகா உபத்திரவ காலத்தில் நடக்கும். பாதாளத்திலிருந்து ஏறி வருகிற வெட்டுக்கிளிகள் போன்ற அந்த அசுத்த ஆவிகள் அந்நாட்களில் பூமியில் இருக்கிற மனிதர்களை ஐந்து மாதங்கள் வரை வேதனைப்படுத்துமாம். யார் யாரெல்லாம் அந்தி கிறிஸ்துவின் முத்திரையாகிய அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்ற முத்திரையை போட்டிருக்கிறார்களோ அவர்களை மட்டுமே வேதனைப்படுத்தும். அந்த முத்திரையை போடாமல் இருக்கிற யூதர்களும் சில புறஜாதி கிறிஸ்தவர்களும் அப்போது அந்தி கிறிஸ்துவுக்கு மறைந்து வனாந்திரங்களிலும் மலைகளிலும் ஒளித்திருப்பார்கள். அவர்களை இந்த அசுத்த ஆவிகளால் ஒன்றும் செய்ய முடியாது. காரணம், அவர்களுடைய நெற்றிகளில் தேவனுடைய முத்திரை இருக்கும். எனவே அசுத்த ஆவிகளால் அவர்களை வேதனைப்படுத்த முடியாது. யோவான் தரிசனத்தில் பார்க்கும்போது அந்த வெட்டுக்கிளிகளின் வல்லமை அவைகளின் வாயிலையும் வால்களிலேயும் இருப்பதாகவும், அவைகளின் முகங்கள் மனிதர்களின் முகத்தை போலவும், பற்கள் சிங்கங்களின் பற்களைப் போலவும், ஸ்திரீகளின் கூந்தல் அதாவது பெண்களின் முடியை போல அவைகளுக்கு நீளமான முடி இருப்பதாகவும், அவை மனிதர்களை தேள்களைப் போல கொட்டி வேதனைப்படுத்தும் என்றும் சொல்கிறார். மேலும் அவை யுத்தம் செய்யும் குதிரைகளைப் போலவும், அவைகள் ஓடும்போது உண்டாகும் இரைச்சல் ரதங்களின் இரைச்சல் போலவும் உள்ளதாக எழுதப்பட்டுள்ளது. வேத ஆராய்ச்சியாளர்கள் யோவான் பார்த்த அந்த வெட்டுக்கிளிகள் என்பவை தற்போதுள்ள போர் விமானங்களும் பீரங்கிகளும் துப்பாக்கிகளுமே என்று சொல்கிறார்கள். காரணம், யோவான் வாழ்ந்த காலத்தில் இந்த நவீன யுத்த ஆயுதங்களும் வாகனங்களும் கிடையாது. எனவே யோவான் தரிசனத்தில் இவைகளை பார்த்தபோது வெட்டுக்கிளிகள் என்று குறிப்பிடுகிறார். அவை பாதாளத்திலிருந்து வருகிறது. ஏன் என்றால் பாதாளத்தில் உள்ள அசுத்த ஆவிகள் அப்பொல்லியோன் என்ற அசுத்த தலைமை தூதனின் வழி நடத்துதலின்படி பூமியில் அந்நாட்களில் நாடுகளையும் இராணுவங்களையும் ஏவிவிட்டு ஒருவரை ஒருவர் இப்படிப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி யுத்தங்களை செய்ய வைத்து பூமியில் உள்ள ஜனங்களை வேதனைப்படுத்துகின்றன. அந்நாட்களில் ஐந்து மாதங்கள் இந்த கொடூரங்கள் நடக்கும். மனிதர்கள் தற்கொலை பண்ணி கொண்டு சாவதற்காக முயற்சி பண்ணுவார்களாம். ஆனால் அந்த ஐந்து மாதம் அளவும் மனிதர்களால் சாகவே முடியாது. எல்லா வேதனைகளையும் அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். எனவே இப்படிப்பட்ட உபத்திரவங்களுக்கு நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு முன்பு நடக்கப் போகிற ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.